அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இப்போ தமிழகத்துடைய தாய் மதரசாவான பாக்கியாத்து சாலிகாத்தில் ஓதியவரும் தமிழகத்தின் மூத்த மார்க்க அறிஞர்களில் ஒருவருமான மௌலவி காஞ்சி அப்துர் ரவுஃப் பாக்கவி அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜ்ரத், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுடைய இளமை கால வாழ்க்கை, நீங்க ஆரம்ப கல்விகள், அதுக்கப்புறம் மதரசாவுக்கு வந்தது, மதரசாவில் உங்களுக்கு மறக்க முடியாத உஸ்தாத்மார்கள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். பிஸ்மில்லா.
நான் வந்து மார்க்கப்பட்டுள்ள ஃபேமிலி தான். ஆனால் என்னுடைய தந்தையார் வந்து மௌலவி அஷ்ஃபாக் ஹுசைனுடைய கூன் கே ஆன்சு, அதாவது ரத்த கண்ணீர் என்ற அந்த காலத்து ஒரு புத்தகத்தை படித்ததால நவீன கல்வி கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய அண்ணன்மார்களுக்கெல்லாம் நவீன கல்வி அவர்கள் கொடுத்தார்கள். இது காஞ்சிபுரத்தில் ஒரு பெயர் பெற்ற ஃபேமிலி, எஸ் ஏ ரஹமத்துல்லா என்று ஒரு பெரிய வியாபாரியாக இருந்தார் என்னுடைய தந்தையார். என்னுடைய தாயார் ஹசீனாபி அவர்கள் வந்து படிக்காதவர்களாக இருந்தும் தமிழை நன்றாக கற்றுக்கொண்டார்கள். உருதுவும் அவர்களுக்கு தெரியும். மேல்விசாரத்தைச் சேர்ந்தவர்கள். என்னுடைய தந்தை வந்து சங்கரம்பாடி. அப்ப அவர்கள் வந்து நிறைய தமிழ் நாவல்கள் எல்லாம் படிப்பார்கள். அவர்கள் வந்து அதே நேரத்தில் நவீன, எங்களுடைய தந்தையார் இருக்கார்கள் அல்லவா, அவர் வந்து அன்றாடம் அந்த இஹ்யா உலூமுத்தீனை உருதுவில் வாசிப்பார். அதை இவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதனால் அவர்களுடைய உள்ளத்துல நம்முடைய குடும்பத்திலிருந்து மார்க்க கல்வி படித்த ஒருவரை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள், சரி, உன்னுடைய அண்ணன்மார்களை எல்லாம் நவீன கல்வி படிக்க வைத்து விட்டேன், நான் நீயாவது மார்க்க கல்வி பயில வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரி ஹைருன் நிசாபுவாவுடைய மகன் கதீர் பாய் அப்துல் கதீர் அவர்கள் பாக்கியாத் என்ற வேலூரில் இருக்கிற பிரபல மார்க்க கல்வி கூடத்துல அவர்கள் மௌலவி ஹாஃபிஸ் ஆகி அங்கே ஹாஃபிஸ் உஸ்தாதாக இருக்கிறார்கள். அந்த இடத்திலே போய் நீங்கள் படிக்க வேண்டும், நான் மார்க்க கல்வி பயில வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுக்கு சில கிட்னி ஃபெயிலியர், அது இறந்து விட்டார்கள். பிறகு நான் அதை மனதில் வைத்துக் கொண்டு நான் SSLC கூட படிக்காமல் அதையும் கேன்சல் செய்துவிட்டு நான் சென்றேன். அப்படி சென்றது இன்னொரு பின்புலம் ஒன்று இருக்கிறது. அது என்ன என்று கேட்டால், அந்த காலத்திலே எங்களுடைய கடைக்கு எல்லா இஸ்லாமிய இதழ்களும் வரும். மணிவிளக்கு, சிராஜ், முஸ்லிம் முரசு, பிறை, ரஹ்மத்து அனைத்தும் வரும். அப்படி வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில நான் வைகோ அப்துல் ரஹ்மானுடைய தந்தை மஹதி அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரையை முஸ்லிம் லீகில் படித்தேன், முஸ்லிம் முரசில் படித்தேன். அந்த முஸ்லிம் முரசிலே அதிலே அவர் முஸ்லிம்கள் ஒரு பொற்காலத்தை உருவாக்கியவர்கள் என்ற தலைப்பிலே அவர்கள் எப்படி வந்து இஸ்லாமிய அறிஞர்கள் உலகத்தில் நவீன விஞ்ஞானத்துக்கு வித்திட்டார்கள் என்பதை ராபர்ட் கிரீன் இங்கர்சால் அவர்களுடைய ஒரு கொட்டேஷனை எடுத்து அவர்கள் சொன்னதை வைத்து அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இது என் மனதை மிகவும் கவர்ந்தது. அதற்கு முன்னால் நான் இஸ்லாத்தை ஒரு பழம்பஞ்சாங்கமான ஒரு விஷயம் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன், இஸ்லாத்தையும் முஸ்லிம்களை. ஆனால் இதை பார்த்தபோது, ஏனென்றால் எந்த கண்டுபிடிப்பு எடுத்தாலும் யூதர்களின் பெயரும் கிறிஸ்தவர்கள் பெயரும் தான் வருகிறது விஞ்ஞான கண்டுபிடிப்பு. முஸ்லிம்கள் எதையுமே செய்யவில்லை என்று நான் நினைத்தேன். பிறகுதான் தெரிந்தது நவீன விஞ்ஞானத்துக்கு அடிக்கோடியவர்கள் முஸ்லிம்கள் தான் என்று. இதனாலும் எனக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டது. என்னுடைய தாயார் இப்படி சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள், போய் படிக்க வேண்டும் என்று சொல்லி மார்க்க கல்வி.
அது
அதற்கடுத்து இன்னொன்று, நம்முடைய திருவையாறு பன்னீர்செல்வம் என்ற பேராசிரியர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். புதுக்கல்லூரியில பொருளாதார துறையில மிகப்பெரிய ஒரு நிலையில அவர்கள் இருந்தவர்கள், ஹெச்ஓடியாக.
துறையில
அவர்களுடைய ஒரு கட்டுரையை நான் படித்தேன். அந்த கட்டுரை பிறையிலே வந்திருந்தது, நடைமுறைக்கேற்ற வாழ்க்கை நெறி இஸ்லாம் என்ற தலைப்பில். அதில் அவர்கள் திருடினால் கையை வெட்டுகின்ற அந்த சட்டம் எதனால் விதிக்கப்பட்டது என்று ஒரு அறிவுபூர்வமான விளக்கத்தை அவர் தந்திருந்தார்கள். அதை படித்த பின்னால் எனக்கு இன்னும் ஆஹா, இது கொடூரமான சட்டம் அல்ல, இது ஒரு தேவைக்காகத்தான் ஒரு அறிவுபூர்வமான காரணத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற எண்ணமும் எனக்கு வந்தது. எனவே இந்த இரண்டு விஷயங்களும், இஸ்லாம் வந்து ஒரு புதுமையான மார்க்கம், ஒரு அறிவுபூர்வமான மார்க்கம், அதை நான் ஆழ்ந்து வாசிக்க வேண்டும், படிக்க வேண்டும், பயில வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை எனக்குள்ளே ஏற்படுத்தினார். அதே நேரத்துல இப்ப நான் வந்து தர்கா ஸ்கூலிலே படித்தேன் 1லிருந்து 5 வரை, அதாவது 61லிருந்து 66 வரை. அப்போது என்னுடைய தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர்கள் அதிகமாக என்னை தூக்கி கொஞ்ச மாட்டார்கள். அந்த நேரத்தில் சரஸ்வதி டீச்சர் என்று ஒரு பிராமண ஆசிரியர் இருந்தார். அவர்தான் இந்த தர்கா ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியையாக அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் என்னை மடியிலே தூக்கி வைத்துக் கொண்டு கொஞ்சுவார்கள். அப்படி அதனாலும் எனக்கு ஒரு ஆதரவு கிடைத்தது, ஒரு மன அந்த சிறு வயதிலே எனக்கு ஒரு அன்பு கிடைத்தது. அந்த பிராமண தாயாக அவரை நான் கருதுகிறேன். அவர்களையும் என்னால் மறக்க முடியவில்லை. அவர்கள் என்னுடைய இயல்பான